Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது Deivathin kural ஐந்தாம் பாகம் நான்காம் அத்தியாயம் ஸ்ரீ சங்கர சரிதம். அதில் பொன்மழை பொழிவித்தது, லௌகிகத்திலேயே ஆத்மீகமும். அந்த மாதிரி ஒரு நாள் காலம்பர, அன்றைக்கு துவாதசி என்று சொல்வார்கள், ஒரு வீட்டுக்கு போய் முறைப்படி பவதி பிக்ஷாம் தேகி என்று கேட்டார். அது பரம தாரித்ரிய தசையிலிருந்த ஒரு பிராமணனின் வீடு. அவனுக்கு அனுகிரகம் பண்ணவே பால பிரம்மச்சாரி அங்கே போனார் போலிருக்கிறது. பிக்ஷை என்று சாக்காக போய் பெரிய அனுகிரக பிக்ஷை போடுவதற்காக. மலையாளத்தில் எல்லாரும் சுபிக்ஷமாயிருந்தார்கள். அத்ருதிக்குள்ளேயே குடித்தனத்துக்கு வேண்டிய ஆகார சாமான்கள் கிடைத்துவிடும் என்றெல்லாம் சொன்னால் கூட கர்மா என்று ஒன்று இருக்கொல்லியோ, அப்படி இருந்தால் கல்பக விருட்சத்திற்கு கீழேயே இருந்தால் கூட தரித்திரம்தான் பிடுங்கி தின்னும். ஜன்மாந்திர கர்மாவினால் இந்த பிராமணன் ரொம்பவும் ஏழ்மை நிலையில் இருந்தான். வீட்டுக்கு அத்ருதி இருந்ததேயொழிய அதற்குள் மரமா செடியா எதுவும் பயிராகாமல் பொட்டலாய் இருந்தது. உஞ்சவிருத்திக்கு வீடு வீடாக அரிசி தானத்துக்கு அந்த பிராமணன் போவான். சாதாரணமாக உஞ்சவிருத்தி பிராமணன் வந்தால் போடாமல் இருக்க மாட்டார்கள். ஆனாலும் கர்மா பிரதிகூலமாக இருந்தால் எங்கேயும் பழி வாங்காமல் விடாது. இவன் போகிற வேளை அசந்தர்ப்பமாயிருந்து காலி பாத்திரமாகவே திரும்ப வேண்டி வரும். எப்படியோ அந்த தம்பதி உயிரை கையில் பிடித்து கொண்டு இருந்து வந்தார்கள். ஆச்சாரியால் பிக்ஷைக்கு போயிருந்த அன்றைக்கு வீட்டுக்கார பிராமணன் வீட்டில் இல்லை. அவனுடைய சம்சாரம் மட்டுமே இருந்தாள். பிக்ஷை போடுவதற்கு அந்த வீட்டில் எதுவும் இல்லை. ஆச்சாரியாலை பார்த்த மாத்திரத்தில், அடடா, எப்படிப்பட்ட தேஜஸ்வியான பிரம்மச்சாரி, இவருக்கு பிக்ஷை போட்டால் சகல புண்ணியமும் உண்டாகும் என்று நினைத்தாள். ஆனால் போடத்தான் மணி அரிசி இல்லை. அவள் நல்ல உள்ளம் படைத்தவள். இருக்கிறவர்களை விட இல்லாதவர்களுக்கே கொடுக்கிற எண்ணம் இருப்பதுண்டு. இவளுக்கு அப்படி இருந்தது. அபர சூரியனாக நிற்கிற குழந்தைக்கு கொடுக்கிறதற்கு இல்லையே, இப்படியொரு தெய்வ குழந்தை நம் மாத்து வாசலில் வந்து நிற்கிற போது இல்லை போன்னு சொல்லுவாளா என்று மிகவும் வேதனைப்பட்டாள். என்னவாவது கிடைக்குமா என்று தேடி தேடி பார்த்தாள். ஒரு புறையில் அழுகி போன நெல்லிக்காய் ஒன்று அகப்பட்டது. அந்த பிராமணன் பரமசாது. தோப்பில் கீப்பில் உதிர்ந்து கிடக்கிறதுகளில் கூட நல்லதாக உள்ளதை எடுத்தால் ஏண்டா எடுத்த என்று யார் சண்டைக்கு வருவார்களோ என்று இந்த அழுகலை பொறுக்கிக் கொண்டு வந்து வைத்திருந்தான். அதுவும் அவளுக்கு தெரியாது. இப்போது தேடியதில் அகப்பட்டது.
துவாதசி அன்று போஜனத்தில் நெல்லி அவசியம் சேர்க்க வேண்டும். அதற்காக அவன் சேமித்து வைத்திருந்த நெல்லி போயும் போயும் இதையா தெய்வ குழந்தைக்கு போடுவது என்று மனசு குமுறி வேதனைப்பட்டாள். ஆனாலும் பவதி பிக்ஷாம் தேகி கேட்டுவிட்ட பிரம்மச்சாரியை வெறுமே அனுப்பப்படாதே என்பதால் வாசலுக்கு போனாள். அங்கே மகா தேஜஸ்வியாக நிற்கிற பாலசங்கரரை பார்த்து சொல்லி முடியாத வெட்கத்தோடும் அழுகையோடும் திரும்ப உள்ளே வந்தாள். வந்த பிறகு ஐயோ, தெய்வ குழந்தைக்கு ஒன்றும் போடாமல் இருப்பதா என்று நினைத்து வாசலுக்கு போனாள். இப்படி வாசலுக்கும் உள்ளுக்குமாக தவித்து தடமாடிவிட்டு கடைசியில் அழுகலோ மட்டமோ, நம்மிடம் இருப்பதைத்தானே நாம் கொடுக்க முடியும் என்று ஒரு மாதிரி மனசை தேற்றிக்கொண்டு அழுகல் நெல்லிக்கனியை ஆச்சாரியாளுக்கு போட்டாள். தாரை தாரையாக கண்ணால் ஜலத்தை கொட்டிக்கொண்டு போட்டாள். பொருளில் தரித்திரமாயிருந்தாலும் அவளுடைய மனசு எத்தனை பெரியது! அது ஆகாச மாதிரி விரிந்து அதிலிருந்து தன்னிடம் எத்தனை அன்பு பொங்குகிறது என்பதை ஆச்சாரியால் கண்டு கொண்டார். அவர் மனசு அவளுக்காக உருகிற்று. உடனே அவளுக்காக மகாலட்சுமியை பிரார்த்தித்து ஸ்தோத்திரம் பாடினார். அதுதான் கனகதாராஸ்தவம் என்பது. அந்த பேர் ஏற்பட்டதற்கு காரணம் பின்னால் தெரியும். ஆச்சாரியாளின் வாக்கிலிருந்து வந்த முதல் ஸ்துதி இதுதான். அந்த பிராமண குடும்பத்தின் தாரித்திரியத்தை போக்கி சம்பத்தை அனுகிரகிப்பதற்காக லக்ஷ்மியை ஸ்துதித்தார். ஆகாசத்திலிருந்து அசரீரி வாக்கு கேட்டது. இந்த தம்பதி பூர்வ ஜென்மத்தில் பாவம் செய்தவர்கள். அதற்கு தண்டனைதான் தாரித்ரியம். பாவம் தொலைகிற காலம் வருகிற வரையில் இவர்களுக்கு சம்பத்தை தருவதற்கில்லை என்று லக்ஷ்மி அசரீரியாக சொன்னாள். உடனே ஆச்சாரியால் இவர்கள் இப்போதிருப்பதை விட ஜாஸ்தியாக வேண்டுமானாலும் ஜென்ம ஜென்மாந்திரங்களாக பாவம் பண்ணியிருக்கட்டும். அப்படி இருந்தால் கூட இத்தனை அன்போடு அகத்திலிருந்த ஒரே பக்ஷயமான நெல்லிக்கனியை இவள் எனக்கு போட்டிருக்கிறாளே, இந்த அன்பும் தியாகமும் எத்தனை புண்ணியமானவை. சாப்பாட்டுக்கே இல்லாதவள் எனக்கு பிக்ஷை போட்ட பலன் எத்தனை பாபத்தையும் சாப்பிட்டு விடுமே. அதோடு எத்தனை கர்மாவானாலும் நான் பிரார்த்தித்ததால் போய்விடாதா என்று கேட்டார். அம்மா மகாலட்சுமி, இவளுக்கு இருக்கிற மாதிரி உனக்கும் அன்பு நிறைய உண்டாச்சே, அதனால் ரொம்ப கண்டிப்போடு நியாயம் மட்டும் வழங்காமல் அன்பை காட்டி அனுகிரகம் பண்ணு என்று பிரார்த்தித்தார்.
இவர்களுடைய துஷ்கர்மம் கடும் கோடைக்கால வெயிலாக சம்பத்து பிராப்தியை வற்றடிப்பதாகவே இருக்கட்டும். ஆனால் எந்த கோடையையும் தணிவிக்கக்கூடியதாக ஒரு பெரிய காற்று மழை மேகத்தை கொண்டு வந்து விடலாமோ? இல்லையோ? மலையாளத்தில் எடவப்பாதி என்பதாக வைகாசி மாச மத்தியில் நல்ல வெயில் நாளிலேயே தென்மேற்கிலிருந்து காற்றடித்து நல்ல மழை மேகங்களை கொண்டு வந்து மான்சூன் கொட்ட ஆரம்பித்துவிடும். இவர்களுடைய துஷ்கர்ம வெயிலை போக்க உன்னிடமுள்ள தயை என்ற காற்றினால் சம்பத்து மேகத்தை அடித்து கொண்டு வந்து கொட்டிவிட்டேன். உன்னுடைய கடாட்சமாகிய கார்மேகத்தை தயை என்ற காற்றினால் இவர்கள் பக்கம் திருப்பிவிட்டு பொருள் என்ற மழையை பொழியேன் என்று சொன்னார். ஏழை பிராமண ஸ்திரீக்காக அவர் லக்ஷ்மியிடம் முறையிட்டதற்கு கனகதாராஸ்தவத்திலேயே இன்டர்னல் எவிடன்ஸ் இருக்கிறது. தத்யாத் தயானுபவனோ திரவிணாம்புதாரம் அஸ்மின் அகிஞ்சன விகங்கசிசௌ விசன்னே துஷ்கர்ம கர்மம் அபனீய ஸ்ராயதூரம் நாராயண பிரணயினி நயனாம்புவாகா. பெருமாளிடம் நிறைந்த பிரேமையை வைத்திருக்கும் தாயாரானதால் நாராயண பிரணயினி என்று கூப்பிட்டு சொல்கிறார். கூப்பிடுவது நாலாம் வரியில். எடுத்தவுடன் தத்யாத் கொடுத்து விடட்டும் என்று அவளுடைய அருட்காற்று அடித்து மழையாக சம்பத்து தர வேண்டியதை பழிச்சென்று தெரிவித்து விடுகிறார். தயானுபவனோ தயையாகிய காற்றோடு கூடிய நயனாம்புவாக நேத்திரமாகிய மேகம், அதாவது கடாட்சம். லக்ஷ்மி கடாட்சம் ஏற்பட்டுவிட்டால் அமோகமாக சம்பத்து பொழிந்துவிடும். கர்மா பாதகமாயிருக்கும்போது அந்த கடாட்சம் எந்த பக்கமோ பார்த்து கொண்டிருக்கும். கருவிழி மையிட்டு கொண்டிருப்பது இரண்டும் சேர்ந்து கருப்பிலேயே பளபளவென்று ஜுவலிப்பது அந்த கடாட்சம். அதனால் கார்மேகமாக சொல்வது வழக்கம். அந்த மேகம் எந்த பக்கமோ இருக்கிறது, ரொம்ப தூரத்தில். அதனால் என்ன, எங்கேயோ அந்தமான் தாண்டி இருக்கிற மழை மேகத்தை மான்சூன் காற்று நம் ஊருக்கு அடித்து கொண்டு வருகிறதா இல்லையா? அப்படியொரு பெரிய காற்றாக தாயாருடைய தயை இருக்கிறதே. தயை காற்று கடாட்ச மேகத்தை அடித்து கொண்டு வந்து இந்த துஷ்கர்மக்காரர்களிடமும் தான் கொட்டட்டுமே. இம்மாதிரி தகுதி இல்லாதவர்களுக்கும் நல்லது செய்யத்தானே தயை. தயை என்ற ஒன்று அவளிடம் இருக்கிறது. தகுதியுள்ளவர்களுக்கு தகுதிக்காகவே செய்துவிட வேண்டியதுதான், தயை காட்ட வேண்டியதில்லை.
லௌகிகத்திலும் கூட தகுதிப்படி நமக்கு கிடைக்க வேண்டியதை கேட்கும்போது தயவு காட்டுங்கள் என்று சொல்வதில்லையே. அவன் தயவு இவனுக்கு வேண்டி இருக்கிறது என்றால் இவனுடைய தகுதியை பார்க்காமலே அவன் உபகாரம் பண்ணுவான் என்று அர்த்தம். வெயிலில் வறண்டு போன பூமிக்கு தகுதி என்ன இருக்கிறதென்று பார்த்தா மான்சூன் காற்று அங்கே மேகத்தை கொண்டு வந்து சேர்க்கிறது. தயை காற்றோடு கூடி உன் கடாட்ச மேகமானது திரவிணாம்பு தாராம் தத்யாத். திரவிணம் என்றால் செல்வம். அம்புதாரா அம்பு அப்பு இரண்டும் ஒன்றுதான். ஜலம் என்று அர்த்தம். அம்புதாரா ஜலம் தாரையாக வர்ஷிப்பது, அதாவது மழை. உன் கடாட்ச மேகம் கருணை காற்றினால் கொண்டு வரப்பட்டு பொருள் தாரையை வர்ஷிக்கட்டும். பொருளை பொன் என்றே சொல்வது வழக்கம். பொன்னும் பொருளும் என்றே சேர்த்து சொல்கிறோம். ரூபாயே கோல்டு ஸ்டாண்டர்ட் படிதானே பொன்னின் கையிருப்பை வைத்துத்தானே இருந்திருக்கிறது. திரவிணம் என்றால் பொதுவாக பொருள் என்பதோடு பொன் என்றும் அர்த்தம் உண்டு. ஸ்வர்ணம், ஹேமம், ஹிரண்யம், கனகம் என்பவை போல திரவிணம் என்றும் தங்கத்துக்கு ஒரு பெயர். திரவிண அம்புதாரா என்று இங்கே ஆச்சாரியால் வாக்கில் வந்திருப்பதுதான் ஸ்தோத்திரத்தின் பேரில் கனகதாரா என்று இருக்கிறது. உன் கடாட்ச மேகம் அருட்காற்றோடு கூடி வந்து திரவீன தாரையை பொழியட்டும் என்றால் யாருக்கு? ஸ்தோத்திரம் பண்ணும் பால சங்கரருக்கா? அவருக்கு எதற்கு? பெரிய செல்வ குடும்பத்தில் வந்தவர் அல்லவா அவர்? அதுவும் அந்நியில் பிரம்மச்சாரியாக குருகுலவாசம் பண்ணி கொண்டிருப்பவர். பணமே வைத்து கொள்ளப்படாதே. அவருக்கில்லை, வேற யாருக்கு? அதை சொல்கிறார். அஸ்மின் அகிஞ்சன விகங்க சிசௌ விசன்னே. அப்படியென்றால் மனஸ் சோர்ந்து வாடி போயிருக்கிற இந்த ஏழையான பறவை குஞ்சுக்கு என்று அர்த்தம். மனுஷ்யர்களுக்கு என்றே சொல்லவில்லை. பக்ஷிக்கு, அதிலும் வளராமல் குஞ்சாக உள்ள பக்ஷிக்கு என்கிறார். விசன்னே வாடி சோர்ந்து போன அஸ்மின் இந்த கிட்டத்தில் இருக்கும் பிராமண ஸ்திரீயை காட்டிச் சொல்வதால் இந்த என்கிறார்.
அகிஞ்சன கொஞ்சம் கூட உடைமை இல்லாத கிஞ்சன. கிஞ்சித் என்றால் கொஞ்சம் போல, கிஞ்சனதான் கொஞ்சமாச்சோ என்னவோ. அகிஞ்சன என்றால் அந்த கொஞ்சம் கூட இல்லாத முழு தரித்திரமாக என்று அர்த்தம். விகங்கம் என்றால் பக்ஷி, விகங்க சிசு என்றால் குஞ்சாக உள்ள பக்ஷி. விகங்க சிசௌ பக்ஷி குஞ்சினிடத்தில், பக்ஷி குஞ்சினிடத்தில் உன் கடாட்ச மோகத்தால் பொருள் மழையை கொட்டுவாயாக. பிராமண பத்னியை உத்தேசித்தான் சொல்கிறார் என்பது ஸ்பஷ்டம். ஆனால் ஏன் அப்படி சொல்லாமல் பக்ஷி குஞ்சு என்கிறார்? அந்த சின்ன வயசிலேயே அவருக்கு இருந்த கவி உணர்ச்சியால் தான் அப்படி சொன்னார். ஆச்சாரியாலின் கிரந்தங்களை பார்க்க பார்க்க நமக்கு ஆச்சரியமாயிருக்கும். எத்தனை விஷயம் தெரிந்து வைத்து கொண்டிருக்கும் மகா புத்திமானாக அவர் இருந்திருக்கிறார் என்று மட்டுமில்லை, கவி என்ற ரீதியிலேயே எப்படியெல்லாம் வார்த்தைகளை கோர்த்திருக்கிறார், எப்படி அலங்காரங்களை உபமானம் முதலான அணிகளை கையாண்டிருக்கிறார், வார்த்தை வினோதங்கள் என்னவெல்லாம் பண்ணியிருக்கிறார். கவிகள் தங்களுக்குள் ஒரு ட்ரெடிஷனாக மரபாக பின்பற்றும் கருத்துக்களை எல்லாம் தாமும் எப்படி பின்பற்றி இருக்கிறார் என்று ஆச்சரியமாயிருக்கும். நிர்குண பிரம்மம் என்று கல்பனாரகிதமாக வெட்ட வெளியாயிருப்பதை பிடித்து கொண்டிருந்தாலும் நூதன கல்பனைகளை தம்முடைய நூல்களில் கொட்டி கவி திலமாக இருந்திருக்கிறார். குழந்தையாய் அவர் அனுகிரகித்த இந்த முதல் ஸ்தோத்திரத்திலேயே இப்படி பல இருப்பதில் பொயட்டிக் ட்ரெடிஷன் ஒன்றின்படி பக்ஷி குஞ்சு என்று விகங்க சிசு என்று சொல்லி இருக்கிறார். நம்முடைய கவி மரபிலே சகோரம் சாதகம் என்ற இரண்டு பக்ஷிகளை சொல்வார்கள். இப்போது நாம் லோகத்தில் பார்க்க முடியாத இரண்டு விசித்திரமான பக்ஷிகள். சகோரம் என்பது சந்திரிகையை நிலவொழியை மாத்திரமே ஆகாரம் பண்ணும் பக்ஷி, வேறே எதுவும் சாப்பிடாது. சௌந்தரிய லகரியில் அம்பாளின் மந்தகாச காந்தியை வர்ணிக்கும் போது சகோரத்தை சொல்கிறார். மதி வதனம் என்பது வழக்கமல்லவா? அம்பாளுடைய மதி வதனத்திலிருந்து சந்திரிகையாக அவளுடைய சிரிப்பொழி வீசுகிறது. அந்த சந்திரிகையை சகோர பக்ஷி பானம் பண்ணிற்று. சொல்ல முடியாத தித்திப்பாக இருந்தது. இப்படி இருந்தால் திகட்டி விடுமல்லவா? தித்திப்பில் அதன் அழகு மரத்தே போய்விட்டதாம். திகட்டாமல் இருக்க அப்பப்போ ஒரு வாய் புளிக்கஞ்சி குடிக்கலாமே என்று பார்த்ததாம். ஆகாசத்திலே சந்திரனிலிருந்து நிலா அடித்து கொண்டிருந்தது. அதை அந்த சகோரம் ருசி பார்த்ததாம். அம்பாளுடைய முகச்சந்திரனிலிருந்து பெருகும் மந்தஸ்மித நிலாவின் தித்திப்பு ஏறிய அதன் அழகுக்கு ஆகாசத்து சந்திரனின் நிலா அதற்கு தேவைப்பட்ட புளிக்கஞ்சி மாதிரியே இருந்ததாம். மரத்து போன உணர்ச்சியும் போயிற்றாம். அதற்கப்புறம்தான் சகோர பக்ஷி நிலாவை குடிப்பது என்று ஏற்பட்டது என்று வினோத கல்பனையாக பாடியிருக்கிறார். வாஸ்தவத்தில் சந்திரிகையில் அமிர்தமே நிறைந்திருக்கிறது. அந்த அமிர்தத்தையும் புளிக்கஞ்சியாக்கிவிடும். அப்பேற்பட்ட மாதுரியத்தோடு அம்பிகையின் மந்தகாச காந்தி இருக்கிறது என்று அங்கே சொல்லியிருக்கிறார். காஞ்சிக தியா கஞ்சி என்ற எண்ணத்தால் நிலாவை சகோரம் குடிக்கலாயிற்று என்கிறார். மலையாளத்தில்தான் கஞ்சி குடிப்பது சகல ஜாதியாருக்கும் வழக்கமாயிருக்கிறது. மலையாளம் கஞ்சி என்றே இருக்கிறது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. இதனுடைய தொடர்ச்சியை நாளை பார்க்கலாம். இது போல Deivathin kural பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய Deivathin kural பகுதிகள் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். நம்ம சேனலில் வரக்கூடிய Deivathin kural பகுதிகள், மகாபெரியவா மகிமை, ஆன்மீக கதைகள், மகாபெரியவா அருள்வாக்கு, ஆன்மீக செய்திகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரியவா சரணம். Thank you.